இப்போ நாம நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். இப்போ நமக்கு கல் ரெடியாக இருக்கு. இப்போ கல்லில் ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் பாருங்க எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோம்னு பார்த்தீங்களா? எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிக்கிறோம். எண்ணெய் கல் ஹீட்டாக இருக்கிறதுனால எண்ணெய் பண்ணுது. கல் எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். எந்த பொருள் செஞ்சீங்கனாலும் நீங்கள் உடனுக்குடனே அதை இது பண்ணணும். எண்ணெய் வந்து ஒரே எண்ணெயில் அதே செஞ்சிட்டு இருக்கும்போது பெரிய மாஸ்டர் மாதிரி, அது பெரிய மாஸ்டர்னு ஒரு சிலருக்கு மனசுல நினப்பு, அப்படியே தூக்கி அந்த கரண்டி அது உள்ளர விட்டு எண்ணெய் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து தப்பான வேலை. நீட்டாக இருக்கணும் எப்பயுமே பொருளுங்க நம்ம செய்கிற இடத்துல நீட்டாக இருக்கணும். சரி, இப்போ எண்ணெய் காயிட்டும். அடுத்தது நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம், பார்த்துக்கலாம். நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நாம ரெடிமிக்ஸாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம் இல்லையா? அதாவது நம்ம மசாலாலாம் கலந்து உங்களுக்கு நீங்கள் கேட்கும்போது மசாலா கலந்து அனுப்பிடுவோம். நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான். இதை டீப் ஃப்ரையாக ஒரு மாதிரி நீங்கள் கடாயில் எண்ணெய் விட்டு அதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லை கல்லுலேயே கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு, கல் லைட்டாக புளியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பண்ண முடியும். சரிங்களா? நான் இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்க. நாங்கள் இந்த வீடியோ பிடிக்கிறீங்க, அந்தாண்ட போங்க, அப்படி என்ன பிடிங்க, ஆ அதே பொசிஷனில் பிடிங்க. எங்கேயோ பார்த்துட்டு எங்கேயோ கையாடிட்டு பிடிக்காது, இது கரெக்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக எடுத்து போடுங்க. இந்த மாதிரி நான் இப்போ போடுறது கடாயில் கிடையாது, தவால தான். இந்த மாதிரி தனித்தனியாகவே நீங்கள் போட்டுட்டு என்ன பண்ணலாம், ஃப்ரை பண்ண முடியும், அழகாக வரும். ஏன்னா டீப் ஃப்ரைல வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து தவாலேயே தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால ஃபிஷ்ஷை பொறுத்தவரை டீப் ஃப்ரைல பண்ணுறது ஒரு சிலருக்கு பிடிக்கும், பார்க்க மறு மறு நல்லா இதுவாக இருக்கும். பட் இதுலையும் அதை கொண்டு வரலாம். பட் டீப் ஃப்ரைல பண்ணாமல் நம்ம தவாலேயே பண்ணுறது உங்களுக்கு இப்போ ப்ராக்டிஸில் சொல்லித்தரோம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்களா மக்களே, இப்போ டீப் ஃப்ரைல பண்ணாமல் நம்ம தவாலையே அந்த டீப் ஃப்ரை ஸ்டைலில் பண்ணுறோம். நல்லா பொரிஞ்சு வருதா? நல்ல வாசனை வருது பாருங்க, அப்பா சூப்பராக வாசனை வருது.
அது நம்ம மசாலாவில் வந்து நம்ம சேர்க்குற ஐட்டங்கள் பொறுத்தது அதெல்லாம். சரிங்களா? இதே சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே சிக்கனுக்கு யூஸ் பண்ணலாம். இதே சிக்ஸ்டி ஃபைவை நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து போன்லெஸ் பண்ணி கியூப் கியூபாக வெட்டி வச்சிருப்போம். அதாவது சிக்கன் பீஸ் மாதிரி நல்லா கியூபாக வெட்டி வச்சிருப்போம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நம்ம இது பண்ணும்போது, அதாவது வந்து மசாலாலாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் கூட ஃப்ளேம் அதிகமாக வைக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். ஏன்னா கறியிடுமே தவிர வேகாது. ஆனால் ஃபிஷ்ஷுங்கிறதுனால உடனே வந்துடும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இதே மற்ற ஃப்ரையெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ போட்டு நம்ம என்ன ஆச்சு, ஒரு மூணு நிமிஷம் கூட ஆகலை, அவ்வளோதான். இப்போ நாம ஒரு பேச்சுலராக இருந்தாலும், நீங்கள் வந்து ஒரு பேச்சுலராக இருந்தாலும் இல்லை சமையலே தெரியாதுன்றவங்க கூட ஹோட்டலில் போய் இதை நீங்கள் வாங்குறீங்கன்னா ஹோட்டலில் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க இல்லையா? இது இப்போ நமக்கு நம்ம கிட்ட ஐம்பது ரூபாய் பாக்கெட் வாங்குறீங்க, நூறு ரூபாய் பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா நூறு ரூபாய்க்கு இப்போ நெத்திலி packet sixty five packet readymix வாங்குறீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, ரெடிங்க. இப்போ நூறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வைங்களேன், ஹோட்டலில் நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு செய்கிற வாங்குறீங்கல்ல, அதுக்கு ஈக்குவலாக செஞ்சுக்கலாங்க. ஆமாங்க, இதுதான் இதோட விஷயம். புரியுதா? கொஞ்சம் நிதானம், பொறுமை, அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸில் எவ்வளோ நேரம் ஆச்சு? மிக்ஸில் இருந்து பிரித்து எண்ணெய் காயறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், முடிஞ்சு ஏழு நிமிஷத்துல ரெடி. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிட்டு அது வருதா வருதான்னு பார்த்துக்கிட்டு, ஒன்று டெலிவரிக்கு ஆர்டர் பண்ணியிருந்தா வருதா வருதான்னு பார்க்கணும். இல்லைன்னா அங்கேயே சாப்பிட போனோம்னாலும் அவங்க சீக்கிரமாக கொண்டு வருவாங்களான்னு பார்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை நாம பண்ணணும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டீப் ஃப்ரைலே பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா டீப் ஃப்ரைல இன்னும் சூப்பராக நீங்கள் பண்ணிக்க முடியும். எப்பயுமே மீனை போடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உதிர்த்து போடணும். அப்பதான் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் வரும். அப்படியே அள்ளி கொட்டினீங்கன்னா என்ன ஆகிடும், எல்லாம் அப்படியே போண்டா மாதிரி உருட்டலாயிடும். இதுதான். அப்போ ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு வரும், உடஞ்சி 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 வரும். பார்த்தீங்களா? இதுதான். சரிங்களா? இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. மொறு மொறுன்னு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான் நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ்.